அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து மாணிக்க வாசகரின் மணிவாசகம். ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே, நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே, தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. இந்த அற்புதமான பாடல் திருவாசகத்தில் உட்பிரிவான திருச்சதகத்தில் அனுபோக சுத்தியில் முதல் பாடலாக உள்ளது. இதன் பொருளுரை: அனைத்திற்கும் தலைமையானவனே, எனக்கென அமைந்த என் தலைவனே, அனைவருக்கும் தந்தையாய் இருப்பவனே, பிறவி துயரை முற்றிலுமாய் போக்குபவனே, யாருக்கும் எதற்கும் பயன்படாத வீண் பொருளாகவும் நாயினும் கீழான இழிகுணம் கொண்டலையும் அடியேனையும் ஆட்கொண்டருளும் திறம் தங்களிடம் இருப்பது கண்டும் தொடர்ந்து தங்களை நினையாமல் இருக்கிறேன். இதனையும் தாங்கள் அறிவீர்கள். ஒளிரும் மேனி அழகை பெற்றவனே, அம்பலத்தில் ஆடும் நடனத் தெய்வமே, அடியேன் என் செய்வது என அறியாமல் அல்லாடுகிறேன், அருள் தர வேண்டும். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை பற்றி அறிவோம். காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு ரிஷப லக்னம். லக்னத்தில் சூரியன், குரு, சுக்ரன் மற்றும் புதன். கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மேஷத்தில் செவ்வாய், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சனி பகவான். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பத்தாம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம், சதுர்த்தி திதி மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் பஞ்சமி திதி. பூச நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன்பின் ஆயில்யம் நட்சத்திரம். துருவநாம யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன்பின் வியாகத யோகம்.
விஷ்டிகரணம் மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன்பின் பவகரணம் நாளை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன்பின் பாலவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஓர் இரண்டு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை. விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை. குளிகை பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் மூணு இருபத்தி எட்டு வரை. சந்திராபலபெரும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் குருவும் மற்றும் புதனும் ரிஷபராசியில் உலவுகின்றனர். கடகத்தில் ஆட்சியாக சந்திரன் உள்ளார். மேஷத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் உலவுகின்றனர். மீனத்தில் ராகுவும் நேர் ஏழில் கன்னியில் கேதுவும் உள்ளனர். பாவ கிரகங்கள் பலமிக்க நிலையில் இருந்த போதிலும் சூரியனுடன் சுக்ரன், புதன், குரு சேர்ந்து உள்ளதால் நல்லோர்களின் கரம் உயரும். தொழிலாளர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும். பெண்கள் நிலை உயரும். தங்கம் மற்றும் வெள்ளி மதிப்பு உயரும். சுக்ரன் ஆட்சியாக உள்ளதாலும் சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதாலும் வெள்ளியும் தங்கமும் மதிப்பு உயர்ந்தே இருக்கும். செவ்வாயும் சனியும் வலுத்து உள்ளதால் உழைப்பாளிகளின் நிலை உயரும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். புகழும் மதிப்பும் உயரும். உறவினர்கள் சந்திப்பு உண்டு. குடும்பத் தேவைகளை பூர்த்தி செய்து நிம்மதி பெற இன்று சிறந்த நாள். வீண் பயணங்களும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் மூன்று. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் வீண் சிந்தனைகளை அகற்றி தெளிவான நிலையில் சரியாக திட்டமிட்டு திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பொறுமையும் நிதானமும் தவறாது கடைபிடிக்கவும். குடும்பத்தவர்களின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவும். உடன் பிறந்தோர்கள் சந்திப்பும் அதன் மூலம் ஆதாயமும் பெறலாம். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா கணபதி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர் ஆதரவும் இனிய நல்லுறவுகளின் முழு ஒத்துழைப்பும் பெற்று இன்று ஆற்ற வேண்டிய எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். வீட்டில் சுபகாரியங்கள் உண்டு. சுப செலவுகளும் பிரயாணங்களும் உருவாகும். சகோதரர்களிடம் விவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற்று இன்புறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தனலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் நான்கு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் ராசியிலேயே வந்து அமர்ந்துள்ளதால் தேக்க பணிகள் அனைத்தும் இனிதே நிறைவேற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். மனதில் சந்தோஷமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருகும். வெளிநாடு பயணம் பற்றிய இனிய செய்தி இன்று பெற வாய்ப்பு உண்டு. நண்பர்களும் உறவினர்களும் ஆதரவு கரம் நீட்டுவர். ஷேர் மார்க்கெட்டில் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கனக துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலிலும் பரிபூர்ண வெற்றி பெற்று உயலாம். தொழில் வியாபாரம் புரிவோர் இன்று ஏற்றம் பெறுவர். புகழ், மதிப்பு, கௌரவம் பெருகும். கூட்டுத் தொழில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது அரிது. சுப செலவுகளும் பயணச் செலவுகளும் தோன்றும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற்று இன்புறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று பல்வேறு குறுக்கீடுகள், பிறர் தலையீடுகள் தொடர்ந்த போதிலும் எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். உடன் பிறந்தோர்களிடம் இருந்து எதிர்பார்க்கும் உதவிகளும் தக்க சமயத்தில் கிட்டும். கூட்டுத் தொழில் நல்ல லாபம் தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்கள் நண்பர்கள் உதவியுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக பழுதின்றி ஆற்றி நிம்மதி அடையலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தனலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஆறு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, எச்செயலையும் மிக கவனத்துடன் பணியாற்றி நிம்மதி பெறலாம். யாருடனும் விவாதமோ சர்ச்சையோ வேண்டாம். கூட்டுத்தொழில் நல்ல லாபம் தரும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். அவர்கள் புரிதலுக்கு ஏற்ப தக்க அறிவை அன்போடு புகட்டி நல்வழிப்படுத்த வேண்டும். பணியாளர்கள் இன்று பொறுமையுடன் பணியாற்றி மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவர். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, நீண்டகால திட்டங்கள் இன்று செயல் வடிவம் பெறும். புது புது சிந்தனைகளால் உருவான திட்டங்கள் ஈடேறும். குருவும் சந்திரனும் பரிபூர்ண சுபபலத்துடன் உள்ளனர். எச்செயலிலும் வெற்றி பெற்று பதவி, புகழ், கௌரவம் பெறும் பாக்கியம் கிட்டும். கூட்டுத் தொழில் மியூச்சுவல் ஃபண்டு மூலம் நல்ல லாபம் தரும். பணியாளர்கள் தமக்குரிய பணியில் மட்டும் கவனம் செலுத்தி மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற்று உயலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். புதிய பணிகளையும் திட்டங்களையும் ஒத்திவைப்பது நலம். பொறுமையும் பேச்சில் நிதானமும் கடைபிடிக்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். நீண்டகால கடன் வசூலாகும். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் விருப்பமில்லா இடமாற்றமும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, எட்டு மற்றும் ஏழு. இன்று சந்திரகோரியில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று பார்ட்னர் மூலம் அதிக நன்மைகள் பெறலாம். கூட்டுத் தொழில் நல்ல லாபம் தரும். எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றியும் புகழும் பெறலாம். சாதனை மிகு பணிகளை செய்து பாராட்டுக்களை பெறும் பாக்கியம் கிட்டும். பணியாளர்கள் முதலாளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். இறை வழிபாடும் தர்மச் செயலும் தொடர்ந்து கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தனலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் மற்றும் சனி கிரகம் தவிர மற்ற எல்லா கிரகங்களும் இரட்டைப்படை ராசியில் உள்ளதால் பிறர் உதவியை எதுவும் எதிர்பார்க்காமல் தன் முயற்சியால் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். எதிர்மறை சிந்தனையாளர்களிடம் விவாதம் தவிர்க்கவும். இறை சிந்தனையும் கடவுள் வழிபாடும் விடாது கடைபிடிக்கவும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டு அவற்றை நிறைவேற்றிட நிம்மதியும் சுகமும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று மனதிற்கினிய நிகழ்ச்சிகளும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியும் உருவாகும். எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். சிறு சிறு பயணங்கள் மூலம் வெற்றியும் லாபமும் கிட்டும். சிறு தொழில் புரிவோர் லாபம் அடைவர். உத்தியோக மாற்றம், இருப்பிட மாற்றம் விரும்புவோர் மாறுதலுக்கு வாய்ப்புண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளும் அலைச்சலும் இடமாற்றமும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத் துளியில் ஜாதக அலங்காரத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல். ஆ மூன்றில் பத்து ஆறில் பன்னொன்றில் பாவர் அமரிலோ உபசயமாம் ஆன திரிகோணத்தா மூன்று இடங்களிலே உச்சங்கள் தன்னில் தன் மனையில் சுவர் நிற்க தகும் ராஜயோகம். திரிகோணஸ்தானங்கள் ஒன்று, ஐந்து மற்றும் ஒன்பது. கேந்திரஸ்தானங்கள் ஒன்று, நான்கு, ஏழு மற்றும் பத்து. உபஜயஸ்தானங்கள் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று. பணபரஸ்தானங்கள் இரண்டு மற்றும் பதினொன்று. மறைவு ஸ்தானங்கள் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு என்பது நாம் அறிந்ததே. உபஜயஸ்தானங்களான மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்திற்கும் பாவ இயல்பு கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு மற்றும் கேது எனும் கிரகங்களை பற்றி இந்த யோகம் சொல்கிறது. பாவ நிலை கொண்ட ஐந்து கிரகங்களும் உபஜயஸ்தானங்களான மூணு, ஆறு, பத்து மற்றும் பதினொன்னில் தனித்தோ சேர்ந்தோ அமரும் பட்சத்தில் இந்த உபஜய ராஜ யோகம் பரிணமிக்கும். இதன் மூலம் ஜாதகருக்கு தோல்வியோ தாழ்வோ எதுவும் எப்பொழுதும் ஏற்படாது. ஐந்து கிரகங்களும் அந்த நான்கு வீடுகளில் ஏதேனும் ஒரு இடத்திலோ ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலோ இருந்தால் நூறு சதவிகித யோகமும், நான்கு கிரகங்கள் மட்டும் இருந்தால் எண்பது சதவீத யோகமும், மூன்று கிரகங்கள் மட்டும் இருந்தால் அறுபது சதவீத யோகமும், இரண்டு கிரகங்கள் மட்டும் இருந்தால் நாற்பது சதவிகித யோகமும், ஒரு கிரகம் மட்டும் இருந்தால் இருபது சதவீத யோகமும் அளவிடலாம். லக்னத்திற்கு பார்ப்பது போல் சந்திரா லக்னத்திற்கும் பார்க்கலாம். பலனின் அளவு பாதியாக அளவிட வேண்டும். மேலும் அந்த யோகம் முப்பத்தி ஆறு வயதுக்கு மேல் மேல்தான் பரிணமிக்கும். லக்னம் சந்திரன் இரண்டும் ஒன்றென்றால் மதிப்பீட்டில் ஐம்பது சதவிகிதம் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். போட்டி, தேர்வு, தேர்தல் போன்ற நிகழ்வுகளுக்கு இந்த விதி சரியாக பொருந்தும். போட்டியில் கலந்து கொள்ளும் நபர்களுள் யாருக்கு அதிக அளவில் யோகம் உள்ளதோ அந்த நபரே வெற்றி பெறுவார். மேலும் அப்பொழுது நடக்கும் தசா, புத்தி, அந்தர அதிபதி கிரகங்கள் பாவ கிரகங்களாகி அவை உபஜயஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அந்த காலகட்டத்தில் நடக்கும் போட்டியில் அந்த ஜாதகரே வெற்றி பெறுவார். பாடலின் பின்னிரு வரிகளின் விளக்கம் அடுத்த பதிவில். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astro Kumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம்மில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, Astro Kumaran at Gmail dot com. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.